ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, நேற்று வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு ஷாக்கிங்கான அப்டேட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு Prime time serial வந்து நான் Prime டைமுக்கும், ஒரு நான் Prime time serial வந்து Prime டைமுக்கும் வரப்போகுது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுடைய ஃபாலோவர்ஸ் வந்து நைன் கே ஃபாலோவர்ஸ் இருந்தாலும் பெல் ஐக்கான் கிளிக் பண்ண பர்சன்டேஜ் வந்து ரொம்ப லோவாக தான் இருக்குது. ஸோ அதனால பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி உடனுக்குடனே அப்டேட்ஸ் வந்து கேதர் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, தங்கமகள் அப்படின்ற ஒரு நியூஸ் சீரியல் வந்து விஜய் டிவியில் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கன்ஃபார்ம் Prime time serial அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போ அதில் தான் வந்து டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்காமா. என்ன அப்படின்னா, ஸ்டோரியில் கொஞ்சம் லேக் இருக்குது அப்படின்னு சில ரீசன்ஸ்னால சீரியல் வந்துட்டு நான் Prime டைமுக்கு மூவ் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து பெரிய சீனியர் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க, ரொம்ப ஹை பட்ஜெட்டில் வரக்கூடிய ஒரு சீரியல், இன்னும் ஒரு ஹிந்தி ரீமேக் சீரியல் அப்படின்ற மாதிரிலாம் அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ இதுக்கெல்லாம் நடுவில் இப்போ ஒரு டிஸ்கஷன் என்ன அப்படின்னா, இது வந்து நான் Prime டைமுக்கு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா நைன் பிஎம்க்கு தரோம், எயிட் பிஎம்க்கு தரோம், இந்த மாதிரிலாம் பேசிட்டு திடீர்னு வந்து மதியத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்க ஆர்டிஸ்ட்க்குமே கொஞ்சம் சேட் இருக்கும், டிசப்பாயின்மெண்ட் இருக்கும். ஆஹ் ஒருவேளை சேனல்ஸ்லேருந்து வந்து ஒரு நியூ ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க அப்படிலாம் திங்க் பண்ணுறாங்களோ என்னவோ தெரியல. ஏன்னா கிழக்கு வாசலுக்கே வந்துட்டு அவ்வளோ பெரிய பீக் Prime time சொல்லி டென் ஓ கிளாக் கொடுத்து அதுக்கப்புறம் ஈவினிங் கிளாக் கொடுத்து இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து அவங்களுக்கு பண்ணாங்க. ஒரு பாப்புலரான ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு எந்த ஒரு நிலைமை அப்படின்னா, புது ப்ரொடக்ஷன் ஹவுஸ் நம்பி அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க விஜய் டிவி அப்படின்ற சில ரீசன்ஸ்னால கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பற்றி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னொரு அப்டேட் என்னன்னா, நான் Prime time serial வந்து Prime டைமுக்கு வரப்போகுது. ஸோ என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கரண்டாக ஒன் தேர்ட்டிக்கு டெலிகாஸ்ட் ஆகிற சக்திவேல் அப்படின்ற ஒரு சீரியல். ஸோ இப்போ வந்து நல்லாவே போயிட்டு இருக்கு. ரீசெண்டாக ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து சீரியல் சைட்லேருந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சீரியல் தான் வந்துட்டு பிக் பாஸ்க்கு அப்புறமா வந்து நைன் தேர்ட்டி ஸ்லாட்டுக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து மற்ற லாங்குவேஜஸ்ல எல்லா லாங்குவேஜஸ்லுமே வந்து ஒரு Prime time serial தான். ஸோ மலையாளம் இருக்கட்டும், அஹ் எல்லா லாங்குவேஜ்லுமே நைன் தேர்ட்டி ஸ்லாட்ல மோஸ்ட்லி டெலிகாஸ்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணி தமிழ்லையுமே நைன் தேர்ட்டி ஸ்லாட்ல வந்து வரப்போகுது. ஸோ சீரியல் வந்து சீக்கிரமா வந்து மேரேஜ் ட்ராக் வரப்போகுது. இது பத்தின அப்டேட் வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்ல தரேன். ஸோ இந்த சீரியல் ஸ்டார்டிங்ல லான்ச் பண்ணும்போதே மேக்கிங் நல்லா வந்திருக்கு, ஒருவேளை Prime time கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சேனல்ஸ்ல இருந்து திங்க் பண்ணியிருக்காங்க போல, நைன் தேர்ட்டி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு. பட் ரொம்ப நாளாக எடுத்து வச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதால இப்போதைக்கு ஆஃப்டர்நூன்ல லான்ச் பண்ணுவோம், ஆஹ் எப்படி ரிவ்யூஸ் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு வேணா நம்ம Prime டைமுக்கு மூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க போல. ஸோ அதை தொடர்ந்து இப்போ பிக் பாஸ்க்கு அப்புறம் வந்து Prime time வருது. ஸோ உண்மையிலே அந்த ஃபேன்ஸ்க்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தாலும் இந்த ஒரு சீரியல் வந்து நான் Prime டைமுக்கு போகுதேன்னு நினைச்சு எனக்குமே கொஞ்சம் வருத்தங்கள் இருக்கு. ஸோ இன்னொரு சீரியல் என்ன அப்படிங்கிறத பற்றின அப்டேட்ஸோட அந்த சீரியலோட எந்த சீரியலோட ரீமேக்கு, அதோட ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நான் ஷேர் பண்றேன். So stay tuned with YouTube channel. இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.